தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலியல் புகாரில் சிக்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல ராப் இசை பாடகர் வேடன். இவருடைய தாயார் இலங்கையை சார்ந்தவர். இலங்கை அகதியாக திருச்சிக்கு வந்தவர்கள். பிழைப்புக்காக கேரளாவுக்கு சென்றார்கள். கேரளாவில் ராப் இசை பாடகராக மாறினார். இந்தியா முழுவதும் இவர் ஒரு பிரபல பாடகராக உள்ளார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக கஞ்சா வழக்கு இவர் மீது போடப்பட்டு கைது செய்யப்பட்டது. தற்பொழுது இவர் மீது பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு பெண் மருத்துவர் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாகவும் தன்னை தாக்கியதாகவும் புகார் அளித்துள்ளார். பொதுவாக ஒரு பிரபலமானவர்களிடம் பணம் பறிப்பதற்காக இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவார்கள். சில பெண்கள் பாலியல் புகார் கூறி கேவலப்படுத்துவார்கள். பின்பு பணத்தை கேட்டு பேரம் பேசுவார்கள். பணம் வாங்கி கொண்டு பின்பு வழக்கை வாபஸ் வாங்கிவிட்டு செல்வார்கள். அந்த மாதிரி நிறைய பெண்கள் தற்பொழுது பிரபலமான தலைவர்களிடம் மிரட்டி பணம் பறிக்கிறார்கள். பணம் தராவிட்டால் காவல் நிலையத்தில் தன்னை பாலியல் புகார் கொடுத்ததாக, பாலியல் கொடுமை படுத்தியதாக புகார் அளிக்கிறார்கள். பின்பு பேரம் படிந்த பின் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிக் கொள்கிறார்கள். இது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் விஷயத்திலும் கடந்த 13 ஆண்டு காலமாக இந்த வழக்கு நடைபெறுகிறது. தற்பொழுது கேரளாவை சார்ந்த பிரபல ராப் இசை பாடகர் வேடன் மீது ஒரு பெண் பாலியல் புகார் கொடுத்துள்ளார். வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் திருக்காக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பிரபலமானவர்களும் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அவர்களும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர் உங்கள்கிட்ட பணம் பறிக்கிறதுக்கு இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. ஆகையால் காவல்துறை எடுத்தோம் கவுத்தோம்னு பண்ணாமல் நல்லா விசாரித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.